வணக்கம் என் தமிழ் உறவுகளே, மாமண்டூர்ல இருக்கிற அகிலாண்டேஸ்வரி உடனுறை ஜலகண்டேஸ்வரர் திருக்கோவில் தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். இங்கு 5 சிறிய நந்திகள் சிதலமாகிய நிலைமையில இருக்கு. கோவிலை பார்த்தவாறு தான் இருக்கு. மலையின் மீது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் இருக்குங்க. ஜலகண்டேஸ்வரர் பார்க்கறதுக்கு முன்னாடி கால பைரவர் சன்னதியும் இருக்கும். கால பைரவரை எப்படி வழிபடணும், எந்த தினத்தில் வழிபட்டால் சிறப்பு, எப்படிப்பட்ட தீபம் ஏற்றணும் எல்லாத்தையுமே இந்த பதிவில் நான் சொல்லியிருப்பேன். வீடியோவை முழுமையாக பாருங்க. மகேந்திரவர்ம பல்லவனின் 7ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த 4 குடவரை கோவில்கள் ஒரே இடத்துல இருக்கும். அங்கதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோவிலும் இருக்கு. ஏற்கனவே நம்ம சேனல்ல 4 குடவரை கோவில்களையும் பதிவிட்டிருக்கோம். இதுவரை பார்க்காதவங்க பாருங்க.
இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்திலிருந்து வந்தவாசி செல்லும் சாலையில் 12 கிலோமீட்டர் தூரத்தில் மாமண்டூர் நரசமங்கலம் என்ற ஒரு அழகிய கிராமத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. மலையின் மீது ஏறத்துக்கு படிக்கட்டுகள் கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்குது. பார்த்து மெதுவாக தான் நம்ம மலையின் மீது ஏறணும். அது தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் காலபைரவர் சன்னதி. இந்த மலையின் மீது நம்ம ஏறினதும் முதல்ல பார்க்கறது காலபைரவர் சன்னதி. காலபைரவரை தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம ஜலகண்டேஸ்வரர் திருக்கோவிலுக்கு போகணும். மலை மேலே ஏறத்துக்கு பாதைகள் கரடு முரடாக இருந்தாலும் சிறிய மலை தான், கொஞ்ச நேரத்துல நம்ம மலை மேலே ஏறிடலாம்.
கோவிலுக்கு பின்னாடி சித்திரமேக தடாக மாமண்டூர் ஏரியும் இருக்குங்க. ரொம்ப பெரிய ஏரி, அதையும் நம்ம மேலே போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கால பைரவரை பற்றின சிறப்புகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். கால பைரவர் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தவருங்க. தீராத பிரச்சனைகள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த பிரச்சனை எனக்கு தீரவே தீராது அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகளை கூட தீர்த்து வைக்கும் ஒரு அற்புதமான தெய்வம் தான் கால பைரவர். காலத்தில் வந்து அருளக்கூடியவர், காலனையுமே வெல்லக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. காசிக்கு இன்றும் காவலாக இருந்து அருள் புரிகின்றார். தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை வழிபட்டு வந்தால் தீராத பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார். சிவபெருமானின் உக்கிரமான வடிவம் தான் கால பைரவர். கால பைரவரை வழிபட்டால் எதிரிகளின் பயம் தீரும், மன தைரியம் உண்டாகும், கடன் பிரச்சனைகள் தீரும், நவகிரக தோஷங்கள் நிவர்த்தியாகும். இது போல பல பலன்கள் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம மலையை ஏறி கோவிலுக்கிட்ட வந்துட்டோம். உள்ள போயிட்டு நம்ம சுவாமியை பார்க்கலாம். கோவில் பூட்டி இருக்கு, நம்ம பக்கத்துல போயிட்டு பார்க்கலாம்.
கோவில் பூட்டி இருக்குன்னு நினச்சி கவலைப்பட வேணாம். கோவில் பூட்டி இருந்தாலும் கால பைரவரின் தரிசனம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். வேற ஒரு வழி இருக்கு, அதன் மூலமாக பார்க்கலாம். கேட்டு திறந்து உள்ளே வந்ததும் கோவிலின் அமைப்பு இப்படி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. நல்ல உருளை வடிவிலான தூண்களும் இருக்குங்க. இதை தெரியுது பார்த்தீங்களா, ஒரு பெரிய வழி. இந்த சந்து வழியாக தான் இப்போ நம்ம கால பைரவரை பார்க்க போகிறோம். தீராத பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் சிவனின் உக்கிர வடிவமான கால பைரவர் அற்புதமாக தெரிகிறாருங்க. நான் தான் சொன்னேன் இல்லையா, கால பைரவர் தரிசனம் நிச்சயம் கிடைக்குன்னு. இங்கே நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். கால பைரவரை தரிசனம் பண்ணதும் அடுத்து நம்ம பார்க்கறது ஜலகண்டேஸ்வரர் திருக்கோவிலுங்க. இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்த அகிலாண்டேஸ்வரி உடனுறை ஜலகண்டேஸ்வரர் திருக்கோவில். சிவலிங்கத்திற்கு முன்பு எப்பொழுதுமே இருக்கிற மாதிரி இங்கேயும் ஒரு அழகிய நந்திதேவர் இருக்காரு. நந்திதேவரை தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த கோவில் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா அமைதியா இருக்குங்க. பலிபீடம், நந்திதேவரை தரிசனம் பண்ணிட்டு அடுத்து நம்ம பார்க்க போறது ஜலகண்டேஸ்வரர். அதுக்கு முன்னாடி இந்த இடத்த கொஞ்சம் பாருங்களேன். பார்க்க எவ்வளோ அழகா இயற்கையா இருக்குங்க. நல்ல அமைதியா பச்சை பசேலான செடிகளும் கண்ணு கெட்டின தூரத்துக்கு பறந்து விரிந்த பெரிய ஏரியும் ரொம்பவே அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. நிறைய போட்டோஸ் கூட இங்க நம்ம எடுத்துக்கலாம். அமைதியான இயற்கையான சூழல்ல குடிகொண்டுள்ள சக்தி வாய்ந்த ஜலகண்டேஸ்வரர் ரொம்பவே அற்புதமா இங்க காட்சி தருகின்றார். இங்க நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணிக்கலாம். நல்ல அற்புதமான காட்சிங்க. ஜலகண்டேஸ்வரருக்கு அருகிலேயே அகிலாண்டேஸ்வரி அம்பாளும் இருக்காங்க. இப்ப நம்ம பார்க்கலாம். பார்வதி தேவி அகிலாண்டேஸ்வரி என்ற திருநாமத்துடன் இங்க நமக்கு காட்சி தருகின்றார். இங்க நம்ம அம்பாளை தரிசனம் பண்ணிக்கலாம். சுவாமி தரிசனத்தை முடிச்சுட்டு இப்ப நம்ம பின்னாடி இருக்கிற ஏரியை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம கால பைரவரை வழிபடும் முறையை தெரிஞ்சுக்கலாம். தேய்பிறை அஷ்டமி தினத்தில் விரதம் இருந்து கால பைரவரை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பைரவரை காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடலாம். ஓம் ஸ்வானத் வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாத் என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபட்டால் நிச்சயம் பலன் கிடைக்கும். பைரவர் வழிபாட்டில் மிளகு தீபம் ஏற்றுவது ரொம்பவே நல்லது. மிளகு தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெள்ளை நிற துணியில 27 மிளகுகளை எடுத்து ஒரு சிறிய மூட்டை போல கட்டிக்கணும். அகல் விளக்குல நல்லெண்ணெயை ஊற்றி கட்டி வச்ச மிளகு முடிப்பு அதில் போட்டு நனைத்து தீபம் ஏற்றி 108 முறை காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபட்டால் 9 வாரங்களில் உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். தீராத அனைத்து பிரச்சனைகளும் தீரும்.
மாமண்டூர் சித்திர தடாக ஏரியை பார்க்க தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். பார்க்கும்பொழுது உங்களுக்கே தெரியும், ரொம்பவே அழகாக அருமையாக காற்றும் அடிக்குது, பார்க்கறதுக்கும் இயற்கையான சூழலாகவே இருக்குது. நல்ல பெரிய ஏரிங்க, கண்ணு கெட்டின தூரத்துக்கு பறந்து விரிந்து இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த கோவிலும் சரி, இங்கே உள்ள இடங்களும் சரி, இந்த இயற்கையான சூழலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம்.